Podimas பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா கால் எல்லாத்தையும் எடுத்து இந்த ஓடெல்லாம் பாருங்கள், ஓடெல்லாம் அப்படியே நல்லா பிச்சு எடுத்துடணும். ஓடு இல்லாமல் அந்த சதையை மட்டும் நம்ம பிச்சு எடுக்கலாம். நண்டு பொடி மாஸ் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் வதக்கி விட்டுறலாம். குட்டி தக்காளியாக ஒரு தக்காளி, அடுத்ததாக அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா கால் ஸ்பூன், அடுத்து மஞ்சள் தூள். மசாலா போட்டு நல்லா வதக்கி விட்ருவோம். அவ்வளோதான். வதக்குனதுக்கப்புறமா நம்ம வந்து ரெண்டு நண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நண்டை நல்லா சின்ன சின்ன பீஸாக, அதாவது கீமா போல் ரெடி பண்ணிவிட்டு அதையே இதில் சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம் அடுப்பை சிம்மில் வச்சு. அவ்வளோதான் பாருங்கள், நண்டு வந்து சூப்பராக வெந்துடும். நம்ம அங்கே பெரிய நண்டாக போட்டாலே ஒரு எட்டு ஒம்பது நிமிஷத்துலேயே வெந்துடும். நம்ம குட்டி குட்டியாக போட்டிருக்கோமா, அதனால் கவலையே இல்லை, சீக்கிரமாக வெந்துடும். நான் வந்து இது கூட ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு தூவிக்கலாம், தேவைப்பட்டால் தூவிக்கோங்க, இல்லை முதல்ல போட்டதே போதும்னா விட்டுருங்க. அப்படியே போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு நண்டு பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் முட்டை எங்கே இருக்குது, நண்டு எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியாது. பார்க்குறப்ப பாருங்கள், சூப்பராக இருக்குது. இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் மல்லித்தழையும் தூவிட்டு கிளறி விட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், அருமையான ஒரு பொடி மாஸ் ரெடி.